வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முடிக்கயிறு வந்து மந்திரிச்சு தரக்கூடிய ஒரு முறையை பற்றி தான். இந்த முறையை பார்த்தீங்க அப்படின்னா யார் வேண்டுமானாலும் வந்து பிரயோகம் வந்து பண்ணலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்ப காலத்தில் எதற்கு எதற்கெல்லாம் வந்து பயன்படுத்துனாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது குழந்தைகள் வந்து ஏதாவது பார்த்து பயந்து இது போல் இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முடிக்கயிறு வந்து மந்திரிச்சு வந்து தருவாங்க. அதே போல் வந்து பெரியவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏவல் பாதிப்பு இல்லை அப்படின்னா பேய் பிசாசு கோளாறு இது போல் பிரச்சனைகளுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பெரியவங்களுக்கு மந்திரிச்சு வந்து கொடுப்பாங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா தோஷங்களுக்கும் வந்து மந்திரிச்சு வந்து தருவாங்க. சர்ப்ப தோஷம் இது போல் ஒரு சில தோஷங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முறையை பயன்படுத்தி வந்து மந்திரிச்சு வந்து தருவாங்க. இந்த முறையை பார்த்தீங்க அப்படின்னா ஆண்கள் பெண்கள்னு சொல்லிட்டு யார் வேண்டுமானாலும் வந்து பிரயோகம் வந்து பண்ணலாம். அதே போல் வந்து முடிக்கயிறு அப்படின்றது வந்து இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு வந்து அந்த அளவுக்கு சின்னதாக வந்து கிடைக்காது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடையில் விற்கக்கூடிய ஒரு கருப்பு கலர் கயிறு இதை வந்து தேவையான அளவு வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இதை வந்து முடிக்கயிறில் தான் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இது போல் வந்து கருப்பு கயிறுலையும் வந்து தாராளமாக வந்து பண்ணலாம். வாங்கி வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சனிக்கிழமை சாயங்கால நேரம், அப்படி இல்லை அப்படின்னா இரவு நேரத்தில் வந்து இதை வந்து பயன்படுத்தணும். இதை பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து ஒரு பால், சுத்தமான பாலில் வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வைக்கணும். அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எலுமிச்சம் சாறு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வைக்கணும். இது பார்த்தீங்க அப்படின்னா சொட்டை இல்லாமல் வந்து ஊற வைக்கணும். நல்லா போட்டு மூழ்கிற அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பால் இருக்கணும். அதே போல் வந்து எலுமிச்சம் சாறும் வந்து இருக்கணும். அதற்கடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாழை இலை வந்து விரித்து வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா விநாயகரை வச்சு பண்ணக்கூடிய ஒரு முறை. அதனால் வந்து விநாயகர் பெருமானையும் உங்களோட குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கின பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற மந்திரத்தை வந்து ஒரு முறை சொன்னீங்க அப்படின்னா ஒரு முடிச்சு வந்து போடுங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 108 முறை வந்து உச்சரித்து 108 முடிச்சுகள் வந்து போடுங்க. இதில் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இது போல் வந்து மந்திரத்தை வந்து உச்சரித்ததுக்கு அப்புறமா வந்து கயிறை வந்து வெட்டிடக்கூடாது. இப்போ உங்கள் கைக்கு எவ்வளோ வந்து தேவையோ அந்த அளவு மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு அதற்கடுத்து வந்து மந்திரத்தை வந்து உச்சரிங்க. மந்திரத்தை வந்து உச்சரித்ததுக்கு அப்புறமா வந்து கயிறை வந்து வெட்டுனீங்க அப்படின்னா அதில் வந்து எந்த பலனுமே வந்து இல்லாமல் வந்து போயிடும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 108 முறை வந்து மந்திரத்தை உச்சரித்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாழை இலையில வந்து வச்சிருங்க. அதற்கடுத்து வந்து அதுக்கு தீப தூப சாம்பிராணி இதெல்லாம் வந்து காட்டின பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கட்டிக்கங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் யாருக்கு வந்து பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்கள வந்து கட்டிக்க வந்து சொல்லுங்கள். இதை வந்து நீங்கள் அணிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே இது வந்து ஒரு கவசம் போல் வந்து இருக்கும்.
எந்த விதமான தோஷங்களாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எதுவும் துஷ்ட சக்திகள் பாதிப்பாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கண் திருஷ்டி பாதிப்பாக இருந்தாலும் சரி, எதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களை வந்து எந்த தொந்தரவும் வந்து பண்ண முடியாது. இல்லை அப்படின்னா ஒரு நபர்களுக்கு வந்து தீராத ஏவல் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா ஒரு சில நபர்களுக்கெல்லாம் வந்து பேய் பிடிச்சிருந்தது அப்படின்னா விட்டுட்டு விட்டுட்டு திரும்ப திரும்ப வந்து பிடிக்கும். ஒரு டைம் போயிடும், திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப வேற ஏதாவது வந்து பிடிச்சிக்கும். அது போல் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முறையை வந்து பயன்படுத்திக்கிறது வந்து ரொம்ப வந்து நல்லதாக இருக்கும். அதே போல் வந்து குழந்தைகள் வந்து இரவு நேரத்தில் வந்து தூக்கத்துல இருந்து இது போல் அழுது இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படின்னாலும் சரி, இல்லை அப்படின்னா குழந்தைகளுக்கு வந்து அடிக்கடி வந்து ஏதாவது வந்து உடல்நிலை சரியில்லாமல் போகுது, குழந்தைகளுக்கு வந்து கண் திருஷ்டி பாதிப்பு, இல்லை அப்படின்னா பயந்த கோளாறு, இது போலலாம் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தாயத்து வந்து பண்ணித்தரோம். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு மட்டும் இலவசமாக வந்து பண்ணித்தரோம். நல்லா வந்து கேட்டுக்குங்க. பெரியவங்களுக்கு யாருக்கும் நம்ம வந்து பண்ணி தரதில்லப்பா. அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பணம் வாங்கிட்டு தான் வந்து பண்ணி தரது. ஆனால் குழந்தைகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இலவசமாக வந்து பண்ணித்தரோம். யாருக்கேனும் வேண்டும் அப்படின்னா வந்து நம்மளை வந்து வாட்ஸ்அப்பில் வந்து தொடர்பு வந்து கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.